வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவையில் தமிழ்நாடு சுயநிதி கலை அறிவியல் மற்றும் மேலாண்மையியல் கல்லூரிகள் சங்கம் சார்பில் போதைப்பொருள் இல்லா கல்வி வளாகங்கள் என்பதை வலியுறுத்தி 5 கிலோமீட்டர் தூரம் விழிப்புணர்வு ஓட்டம் நடைபெற்றது. இதை கலெக்டர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு சுயநிதி கலை அறிவியல் மற்றும் மேலாண்மையியல் கல்லூரிகள் சங்க தலைவர் அஜித்குமார் லால் மோகன் தலைமை வகித்தார். இப்போட்டி ரேஸ்கோர்ஸ் அரசு கலைக்கல்லூரியில் துவங்கி ரெட்ஃபீல்ட்ஸ் அவினாசி ரோடு நவ இந்தியா வழியாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் நிறைவடைந்தது. தமிழ்நாடு சுயநிதி கல்லூரிகள் சங்க செயலாளர் சேதுபதி கூறுகையில், இளம் மாணவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இதை ஒழிக்க இதுபோன்ற விழிப்புணர்வு தற்போது அவசியம் என்றார். மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், ராமகிருஷ்ணா கல்விக் குழுமத்தின் முதன்மை செயல் அலுவலர் ராம்குமார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இப்போட்டியில் 80 கல்லூரிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பஜார் சுற்றுவட்டார பகுதிகளில் கால்நடை வளர்ப்பவர்கள் தங்கள் கால்நடைகளை சாலைகள் மற்றும் கடை வீதிகளில் மேய விடுகின்றனர். இதனால் பாதசாரிகள், மாணவர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். கடைகள் மற்றும் பஸ் ஸ்டாண்டுகளில் இரவு நேரங்களில் மாடுகள் ஓய்வு எடுப்பதால் மாட்டுத் தொழுவங்களாக மாறி வருகிறது. கால்நடைகளை கட்டுப்படுத்தும் வகையில் நெல்லியாளம் நகராட்சி ஊழியர்கள் பஜார், பஸ் ஸ்டாண்டு மற்றும் கடைவீதி பகுதிகளில் மேயும் கால்நடைகளை பிடித்து உரிமையாளர்களிடம் அபராதம் வசூலிக்கின்றனர். பல எச்சரிக்கைகளை மீறி தொடர்ந்து கால்நடைகள் உலா வருவதால் நகராட்சி ஆணையர் முனியப்பன் தலைமையில் கால்நடை வளர்ப்பவர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கால்நடைகளை வளர்ப்பவர்கள் தங்கள் சொந்த கட்டுப்பாட்டில் வளர்க்க வேண்டும். பஜார் மற்றும் பொதுவெளிகளில் பிடிக்கப்பட்டு பராமரிக்கப்படும் கால்நடைகளுக்கு ஒவ்வொரு நாளும் தலா 200 ரூபாய் அதன் உரிமையாளரிடம் பெறப்படும். பொது இடங்களில் மேயும் கால்நடைகள் கலெக்டர் உத்தரவுப்படி பொது ஏலத்தில் விடப்படும் என நகராட்சி ஆணையர் எச்சரித்தார். கூட்டத்தில் போலீஸ் எஸ்ஐ வர்கீஸ், நகராட்சி பணியாளர்கள் மற்றும் கால்நடை உரிமையாளர்கள் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் மூலனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுப்பை மற்றும் கருக்கன்பாளையம் புதூர் பகுதிகளில் விவசாயிகளின் பிரதான தொழிலாக கால்நடை வளர்ப்பு உள்ளது. அப்பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் தொடர்ந்து கால்நடைகளை கடித்து குதறுவதால் உயிரிழப்பு ஏற்பட்டு விவசாயிகள் கடும் நஷ்டத்தை சந்திக்கின்றனர். தெருநாய்களை கட்டுப்படுத்த வலியுறுத்தி நாய்கள் கடித்து பலியான ஆடுகளுடன் கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் தர்ணாவில் ஈடுபட்டனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், நாய்களை கட்டுப்படுத்த வலியுறுத்தி ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. நாய்களை அப்புறப்படுத்தும் போது விலங்கு நல ஆர்வலர்கள் கொடுக்கும் புகாரின் அடிப்படையில் விவசாயிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்கின்றனர். இன்று காலை நாய்கள் கடித்ததில் 6க்கும் மேற்பட்ட ஆடுகள் பலியானது. இதற்கு ஒரு உரிய தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி ஆடுகளுடன் திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளோம். விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் நாய்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இக்கோரிக்கையை வலியுறுத்தி கலெக்டர் அலுவலகம் முன்பாக பலியான ஆடுகளை வைத்து விவசாயிகள் கோஷம் எழுப்பினர். கலெக்டர் அலுவலகம் முன்பாக பலியான ஆடுகளை வைத்ததற்கு போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் விவசாயிகள் மற்றும் போலீசாரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
கலெக்டரை சந்திக்க வேண்டும் என கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் காத்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மதுரை பரமக்குடி 4 வழி சாலை அருகே கிளங்காட்டூர் தீயனூர் கிராமம் வழியாக காவிரி கூட்டு குடிநீர் பணிகள் நடக்கிறது. இங்கு விவசாயிகளின் அனுமதி பெறாமல் விளை நிலங்களை சேதப்படுத்தி ராட்சச குழாய் பதிக்கும் பணி ஜரூராக நடக்கிறது. இதற்காக முறையான சர்வே செய்யாமலேயே இஷ்டத்துக்கு விளை நிலங்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா கிளங்காட்டூர் குரூப் தீனு கிராமம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் எங்களுக்கு விவசாயிகளுக்கு சொந்தமான 2 ஏக்கர் நிலம் உள்ளது. அந்த நிலத்தின் நடுவே காவிரி கூட்டுக்குடி என்ற பெயரில் ராஜ பைப் லைன் எங்களுடைய அனுமதி இல்லாமல் வயலின் நடுவே வைத்துள்ளார்கள். அதை நாங்கள் தடுத்து 4 வழிச்சாலைக்கு உள்ள இடத்தை முறையாக அளந்து நீங்கள் பதிவு செய்யணும் என்று சொன்னால் அவர்களை ஏற்க மறுக்கிறார்கள். அவருடைய ரெக்கார்டுகளை கொண்டு வராமல் எங்களுடைய அளவை அளக்கிறார்கள். அளந்து சரியாக வருகிறது. ஆனால் 4 வழிச்சாலை அதிகாரிகள் வந்து சரியான அளவீடு செய்து முறையாக பைப் பதிக்க அன்போடு கேட்டுக்கிறோம். மீண்டும் எங்களுடைய பைப் லைன் பதித்ததை அப்புறப்படுத்தி சரியான இடத்தில் அளந்து பதிவு செய்யுமாறு மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில், சில வாரங்களில் விவசாய பணிகளை துவக்க உள்ள நிலங்களை சேதப்படுத்தி உள்ளதால் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அதிகாரிகள் உடனடியாக விவசாய நிலங்களில் பதிக்கப்பட்ட குழாய்களை மீண்டும் தோண்டி எடுத்துவிட்டு சேதப்படுத்தப்பட்ட விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றனர். திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராமம் கஸ்தூர்பா மருத்துவமனையில் ஊழியர்களுக்கான புத்துணர்வு நிகழ்ச்சி டாக்டர் காந்திமதி நாதன் தலைமையில் நடந்தது. மருத்துவமனை செவிலிய கண்காணிப்பாளர் சோஃபியா பிளாரன்ஸ் வரவேற்றார். காந்தி கிராமம் அறக்கட்டளையின் இணை செயல் அலுவலர் டாக்டர் சிவு சங்கரன் சிறப்புரையாற்றினார். அறக்கட்டளையின் நிதி ஆலோசகர் சிவசுப்பிரமணியம் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை ஆலோசகர் சங்கர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டன. ஊழியர்களுக்கான ஓவியம், கோலம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற ஊழியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மருத்துவமனை மாணவர்களின் கலை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் மதுரை தோப்பூர் மருத்துவமனை டாக்டர் சுதாமதி மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். PRO Nagaraj நன்றி கூறினார். திருச்சி NITயில் கடந்த 29ஆம் தேதி காலை விடுதிக்குள் இருந்த மாணவியிடம் ஒப்பந்த ஊழியர் கதிரேசன் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டார். அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மாணவிகளிடம் விடுதி காப்பாளர் பேபி மன்னிப்பு கேட்டார். எனினும் அவர்களின் தொடர் போராட்டம் முடிவுக்கு வரவில்லை. பாலியல் வன்முறை சம்பவத்தை அடுத்து விடுதி காப்பாளர்கள் மாற்றப்படுவார்கள் என போலீஸ் SP Varun Kumar தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக NIT இயக்குநர் அகிலாவிடம் SP பரிந்துரை செய்திருந்தார். இதையடுத்து 3 விடுதி காப்பாளர்களில் ஒருவரான பேபி தனது பொறுப்பை ராஜினாமா செய்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஆர். கொல்லப்பள்ளி பகுதியில் வள்ளிமலை ஆதீனம் சிவானந்த வாரியார் சுவாமிகள் குமார மடம் வைத்துள்ளார். நேற்று இரவு ஆதீனம் அருகில் உள்ள வீட்டிற்கு சென்றார். அங்கு வந்த முகமூடி கும்பல் மடத்தின் கதவை உடைத்து உள்ளே புகுந்தது. பீரோவில் இருந்த 10 சவரன் நகை, 5 கிலோ வெள்ளி பூஜை பொருட்களை கொள்ளையடித்து தப்பியது. மடத்தின் மேலாளர் போலீசில் புகார் கூறினார். குடியாத்தம் போலீசார் மடத்தில் இருக்கும் CCTV கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து கொள்ளையர்களை தேடுகின்றனர். புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார்.
ரெஸ்டாரண்ட் தானே தவிர என்டர்டெயின்மெண்ட்டுக்கோ குதிரை சவாரிக்கோ ஒட்டக சவாரிக்கோ கிடையாது. அந்த 4411 சதுர மீட்டர் ஸ்கொயர் மீட்டரு புழங்கிறதுக்காக வர்ற அந்த டூரிஸ்ட் புழங்கிறதுக்காக அது. அதுல கட்டணத்தை மட்டும் இல்ல, இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. அவரு நம்ம உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்துக்கு நெருக்கமானவர். நமச்சிவாயத்துக்கு அந்த கார்த்திகை என்றவர் நெருக்கமானவர். அதனால காவல்துறை கண்டுக்கிறதே இல்லை. காவல்துறை எதுவும் செய்யறது கொஞ்சம் பொறுமையா இருப்பா. ஏன்பா என்னது இந்த ஊழல் நடக்கிறத நான் சொல்றேன், அதை கேட்காம என்னமோ பத பேசினுக்கிறீங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அங்க வந்து சினிமா படம் எடுக்க வந்தா அவங்க கிட்ட வசூல் பண்றாங்க பணம். இப்படி கொள்ளை அடிக்கிறாங்க. இதை யாரு? நகராட்சி நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டியது அதாவது சுற்றுலாத்துறை, நடவடிக்கை எடுக்க வேண்டியது துறைமுகம். மூணுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஏன்னா அவர் அமைச்சர், உள்துறை அமைச்சருக்கு நெருக்கமானவர்ன்றதுனால. இந்த ஆட்சியாளர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு ஒரு தில்லு முள்ளு அரசு. அவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. அவர்களால் கையால் ஆகாமல் முடிவு போய்விட்டதா? இவருடைய பேச்சை அதிகாரிகள் கேட்கவில்லையா? அல்லது நிர்வாகம் இவர்கள் கையில் இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. மின்சாரத்துறை சம்பந்தமான 3 வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. இதிலிருந்து நிர்வாகம் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் கையில் இல்லை, அதிகாரிகள் கையில் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்தவர் ஆஷிகா ஃபர்வின், வயது 22. இவருக்கும் ஊட்டி காந்தல் பகுதியைச் சேர்ந்த இம்ரான்கான், வயது 29 என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. 2 வயதில் மகன் இருக்கிறான். இம்ரான்கானின் தாய் யாஸ்மின் வரதட்சணை கேட்டு மருமகளை சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. தாயார் பேச்சை கேட்டு இம்ரான்கானும் மனைவியை அடித்து துன்புறுத்தி வந்துள்ளார். பெண் வீட்டாரிடம் 20 லட்சம் ரூபாய் மற்றும் 35 பவுன் நகையை இம்ரான்கான் குடும்பத்தினர் பெற்றனர். எனினும் தொடர்ந்து பல லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு நச்சரித்து வந்தனர். கடந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதி இரவு இம்ரான்கானின் தாய் யாஸ்மின் ஆஷிகா ஃபர்வீனின் தாய் நிலோபர் நிஷாவை தொடர்பு கொண்டு மகளுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்வதாக கூறினார். அதைத் தொடர்ந்து ஆஷிகாவின் தாய் மற்றும் தந்தை இருவரும் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளார். ஊட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் யாரையும் கைது செய்யவில்லை. இம்ரான்கான், அவரது தாயார் மற்றும் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆஷிகாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகை செய்தனர்.
தரையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டம் செய்தனர். அவர்களிடம் ஏடிஎஸ்பி சவுந்தரராஜன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் உடன்பாடு ஏற்படவில்லை. அதைத் தொடர்ந்து இம்ரான்கான், மாமியார் யாஸ்மின், இம்ரான்கானின் தம்பி முக்தார் உள்ளிட்டோரை ஸ்டேஷன் வரவழைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.